Hi friends, Chinna Marumagal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். தமிழ் வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. உடனே தாமரை வந்து நீ எதுக்காக வந்து ஈஸ்வரியை காட்டி கொடுக்கல சொல்லு சொல்லுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே நான் காட்டி கொடுக்காததுக்கான காரணம் என்னன்றது உனக்கு தெரியாதம்மா. என்னதான் ஈஸ்வரி அத்தை வந்து பயங்கரமாக தீவிரமான பிளான் எல்லாமே போட்டாலும் மாமாவுக்கு ஒன்றுனா அவங்க தான் துடிச்சு போயிட்டு போஸ்கிட்ட இருந்து காப்பாற்றினாங்க. அந்த விஷயத்தையெல்லாம் நினச்சி தான் நான் வந்து சொல்ல வேண்டாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டேன்னு சொல்கிறாங்க. இப்போ நீ அந்த விஷயத்த சொன்னால் கண்டிப்பாக அது மூலியமா நீ வீட்டுக்கு போகலல்ல, அவங்களா என்னை கண்டிப்பாக வந்து ஏற்றுப்பாங்க. நான் செஞ்சதுக்கான காரணம் என்ன ஏதுன்றது எல்லாமே என் புருஷனுக்கா அது தெரிய வரும். கண்டிப்பாக அவரே வந்து என்னை ஏற்றுப்பாருன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு நல்லா சொல்லிட்டு இருக்காங்க. இதே மாதிரி சொல்லிட்டு மட்டும் தான் இருக்க முடியும். சரி தமிழ், உன் படிப்பை பற்றி நீ நினைச்சு பார்த்தியான்னு சொல்லிட்டு அங்கே வசந்தி வந்து கேட்குறாங்க. இல்லைம்மா, அதை பற்றி நான் நினைச்சு பார்க்கல. உனக்கு தான் காலேஜில் சீட் கிடைச்சிருக்குல்ல, அதை வச்சு நீ போகிறதுக்கான ஏற்பாடு என்னவோ அதை நீ பாருன்னு சொல்லிட்டு எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டு ரொம்பவே பயங்கரமாக வந்து ஷாக்கிங்லேயும் இருக்காங்க. இப்போ என்ன பண்ணுறது, படிக்க போகலாமா வேண்டாமான்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் யோசிச்சுட்டே வந்து இருக்காங்க. இது மூலிமா என்ன மாதிரியான பிரச்சனையெல்லாம் வரப்போகுது, இது எல்லாமே நம்ம தமிழ் எப்படி வந்து சமாளிக்க போறாங்கிறத வரப்போகிற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.